Hi friends, welcome to ammamagal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்தரிக்காய் வறுவலுங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து 400 கிராம் கத்தரிக்காய் வாங்கியிருக்கேன். நல்லா பிஞ்சு காயாக எடுத்துருக்கேங்க. இதை வந்து நாலாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணும். சொத்தை இருக்கான்னு பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. சொத்தை ஒன்றும் இல்லைங்க, நல்லா பிஞ்சு காயாக இருக்குது. இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி நம்ம உள்ளுக்க ஸ்டெப்பிங் பண்ணி பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு மசாலா சீக்ரெட்டாக அரைச்சி பண்ண போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, அப்புறமா தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு ஒரு மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். நம்ம கடாயை ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் வேர்க்கடலை நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. வேர்க்கடலை போட்டு பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரைஸாக வறுத்துட்டு நம்ம மேல் கொண்டு உள்ள பொருளை நம்ம ஆட் பண்ணிடலாம். வேர்க்கடலை கொஞ்சம் நல்லா வறுபடணும். வரமிளகா காரத்துக்கு தகுந்தபடி ஒரு 3 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். வரமல்லி 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு 1 ஸ்பூனுங்க, மிளகு அரை ஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டு பல் 2-3 பூண்டு பல் அரைச்சி போட்டிருக்கேன். வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம், தேங்காய்ங்க ஒரு துண்டு தேங்காவை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் பச்சை வாடை போனால் போதும், நல்லா கோல்டன் கலரில் வரணும் வேண்டாம். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டு. கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுத்த உடனே நம்ம பிளேட்டில் மாற்றிக்கிடணும். பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம ஆற வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். இப்போ ஆறிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம வெங்காயம் தேங்காய்லாம் போட்டதுனால அதிலே நமக்கு ஈரம் இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைங்க. அரை ஸ்பூன் மஞ்சள்தூள் உப்பும் ஆட் பண்ணி நம்ம அரைச்சிக்கணும். கொர கொரப்பாட்டு அரைச்சாச்சு. இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிடணுங்க. ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் ஊற்றினா போதும், ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் அரையணும். அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது வந்து நம்ம இப்போ ஸ்டெப்பிங் பண்ணணும். கத்திரிக்காயில் வச்சு ஸ்டெப்பிங் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மசாலா வந்து இந்த கத்திரிக்காய்க்கு கத்திரிக்காய் ரெண்டாக அப்படியே கையை வந்து தள்ளிட்டு உள்ளுக்குள்ளே மசாலாவை ஆக்கிடணும். நல்லா மேலே இருக்க மசாலாவெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி பண்ணணுங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காயும் தடவி எடுத்துக்கலாம். தடவி எடுத்தாச்சு. இப்போ மிச்சம் இருக்க மசாலாவை நம்ம லாஸ்ட்டில் ஃப்ரை பண்ணும்போது போட்டுக்கணும். ஒரு வாழை இலையில் ஒரு பிளேட்டை வச்சு இந்த மாதிரி நம்ம கத்திரிக்காயை மேலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். இட்லி குக்கரில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இட்லி குக்கரில் தண்ணி வந்து ஹீட் ஆகிறதுக்கு வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டை கவத்தி போட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் நம்ம விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த கத்திரிக்காய் வந்து சாஃப்டாக இருக்கும், மசாலாவும் வெளியில் வராது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம வெளியே எடுத்துக்கலாம். கையில் ரொம்ப ஹீட் ஆகும்னா அந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் அடுப்பில் வச்சு தாளிசம் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வெங்காயங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை கொஞ்சம் போட்டாச்சு. கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு இதே மெத்தடு தாங்க. கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றணும். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தக்காளி போட்டு, நம்ம தக்காளி போடாமல் புளி விடாமல் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். மிச்சம் இருக்க மசாலாவை நம்ம வெங்காயத்தை கூட ஆட் பண்ணி பச்சை வாடை போதலையும் ஃப்ரை பண்ணிடணும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட்டில் கத்திரிக்காயை ஆட் பண்ணிடணும். நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். ரொம்ப நேரம் போட்டு கிண்டக்கூடாது, உடஞ்சிரும். உடையாமல் நம்ம கிண்டி எடுக்கணுங்க. 2 கத்திரிக்காய் வச்சு நம்ம தயிர் சாதம் சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் தயிர் சாதத்துக்கு தான் பண்ணியிருக்கேன். தயிர் சாதம் வீடியோவும் நான் எடுத்திருக்கேன், வரும் பாருங்கள். ஐயர் வீட்டு தயிர் சாதம் நல்லா குழைவாட்டு டேஸ்டியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ எடுத்திருக்கேன், வரும் பாருங்கள். அதே மாதிரி ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் லஞ்சு பண்ணி கொடுத்து விடுங்க. ஈவினிங் வரைக்கும் ஆனாலும் நல்லா கொல கொலன்னு இருக்குங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக பண்ணி போட்டிருக்கேன். பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. அடியில் கரண்டியை கொடுத்து கிண்டணுங்க. கிண்டிங்கன்னா உங்களுக்கு உடஞ்சி போகாது. அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க கத்திரிக்காய். சும்மாவே நம்ம சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எம்மி எம்மி கத்திரிக்காய் வறுவல் ரெடிங்க. தயிர் சாதமும் ரெடியாக இருக்குது. லஞ்சுக்கு தயிர் சாதமும் கத்திரிக்காய் வறுவலும் ரெடி. இந்த மாதிரி தயிர் சாதத்துக்கு ரெடி பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் ஃப்ரை சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.